ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்னதாக ஒரு vlog தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி மண் கிடக்குது பார்த்தீங்களா, அதை ஆல்ரெடி கலைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஃப்ரண்ட் பக்கெட்டில் அள்ளி கொண்டு போய் பில்லரு காலம் பாக்ஸெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அதுக்கு இடையில கொண்டு போயிட்டு ஃபில் பண்ணணும். அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. புதுசாக அந்த ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அமைக்கி கொஞ்சம் தூக்கி விட்ருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக காங்கிரீட் போட்டுட்டு இருக்கிறாங்க. பிளான்ட் வண்டி ஒன்று ஓடிட்டு இருக்குது. மில்லர் வண்டியில் கொண்டு வந்துட்டு இந்த பம்பில் தட்டினாங்கன்னா அதை வந்துட்டு அப்படியே பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அந்த காலம் பாக்ஸுல எல்லாம் கொண்டு வந்து கொட்டிடலாம். அதையும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன், எப்படி காலம் பாக்ஸ்ல எல்லாம் ஃபில் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க இந்த இடத்துல கொட்டுறோம் பார்த்தீங்களா, இதை கொட்டி விட்டு இந்த சைடு ஃபுல்லும் கல் வந்துட்டு அதிகமாக போகக்கூடாது. கல் இருக்கலாம், பட் ஆனால் காங்கிரீட் அடிபடாமல் நம்ம பாட்டுக்கு இது பண்ணணும். அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய சொல்ல போகிறேன். அதெல்லாம் பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காங்கிரீட் எப்படி நல்லா போட்டுட்டு இருக்கிறாங்களாங்க? காங்கிரீட் போட போட அப்படியே வைப்ரேட்டர் நாலஞ்சு வைப்ரேட்டர் வச்சிருக்கிறாங்க. போட்டு கிர்ன்னு அந்த வைப்ரேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டுக்குள்ளே இருக்கிற ஏர் பபுள்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். காங்கிரீட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் பம்பு மில்லர் வண்டியில இருந்துட்டு காங்கிரீட்டை கொட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பம்ப் ஆப்ரேட் பண்ற ஒரு ஆப்ரேட்டர் கிட்ட நான் பேசினேங்க. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சிவப்பு கலர் சட்டை போட்டு டிஷர்ட் போட்டு நின்றுட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இடுப்புக்கு கீழே ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கு. ஆக்சுவலாக அதை வந்துட்டு ஒயர்லெஸ்ஸுங்க. அவர் எங்கே வேணா நின்றுட்டு ஒரு ஒரு ஐநூறு மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டு அதுக்குள்ள டவர் இருக்குது. அந்த டவரை வச்சு அவர் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணலாம்.
அதுலேயும் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய பட்டன்ஸ் எல்லாம் இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒன்றும் புரியல, ஏன்னா அதை பற்றின ஒரு தெளிவு நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றின ஒரு வீடியோ எடுக்கும்போது எல்லா டீட்டெயிலும் அவர்கிட்ட கேட்டுப்போம். அவர் நல்லா க்ளோஸாக ஃப்ரெண்ட்லியாக பழகிறாப்லைங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து ஃபில் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக திருப்புறது தாங்க கொஞ்சம் சிரமம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இடம் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பேரலெல்லாம் இருக்கா, அதனால் ஓசு கீசெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கல்ல, இந்த இடத்துலயே திருப்பிக்கலாம். தண்ணி லாரி வருகிறது. அந்த காலம் பாக்ஸில் ஃபில் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வண்டி வருதுங்க. இதாங்க ரெடிமிக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். என்ன பின்னாடி வந்துட்டே இருக்கு, நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிடுவோம். அவரு கேமராவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவர் அப்புறம் நம்ம மேலக்கான வந்து ஏற்றிட்டாருன்னா ரொம்ப போயிடும். சும்மா ஜஸ்ட் ஃபார் பண்ணுங்க. ஏன் இவ்வளோ தூரம் வண்டி வந்துட்டு இருக்குன்னு தெரியலையே. இந்த லாஸ்ட்லேருந்து கொண்டு வந்து விடுவாங்க போல. அண்ணாச்சி நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஆல் டன், நிறுத்திட்டாப்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டயருக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் லூஸ் பண்ணுங்க. யாராவது சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல. லோடு வேறு ஃபுல் லோடு, ஃபுல்லு காலம் பாக்ஸுக்குள்ளே விட்டு எல்லாம் குத்தி விடுவான்னு நினைக்கிறேன். அப்போதான் கன்சல்டேஷன் சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் கூட இப்போது பேஸ்மெண்ட் கட்டினாங்கன்னா அதுக்குள்ளார மண் போட்டதுக்கப்புறம் கடப்பாறை கம்பியை விட்டு குத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலை தான் அது. அண்ணாச்சி ஓரம் போகாதீங்க அண்ணாச்சி, போனீங்கன்னா முடிஞ்சது சோலி. சக்குன்னு இறங்கிட்டு ஒரு குட்டியூண்டு இடத்துல நம்ம திருப்பிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக வண்டிக்குள்ளார இருந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்க, ஏன்னா நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் பக்கெட்டில் இதுக்கு மேலே எடுக்க முடியாது. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி நிறுத்தி நாலஞ்சு படா சைஸ் கல் எல்லாம் போட்டிருக்கேன். அந்த கல்லை வந்துட்டு எடுத்து அப்படி பொறுமையாக அடுக்கி விடுவோம். ஏன்னா இது பொறுமை எருமையை விட பெருசாக இருக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபுல்லு காங்கிரீட் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டில் வெறும் மண்ணாக இருந்தால் கூட கொண்டு வந்து போட்டுக்கலாங்க. பட் ஆனால் இது ஃபுல்லும் இடையில இடையில கல் இருக்கா, அதனால வந்துட்டு கல்லும் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா பொறுமையாக காங்கிரீட்டில் இடிக்காத மாதிரி கொண்டு வந்து போடணும். ஆய் புழுதி காட்டம். ஓகேங்க, இந்த மாதிரி தான் கல் வந்துட்டு அப்படியே பொறுமையாக எடுத்து அப்படியே பூமி ஸ்டிக்கை இறக்கி அப்படியே பட்டும் படாமல் அப்படியே மெதுவாக இறக்கி விடணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பாட்டுக்கு ஹைட்ல இருந்து போட்டோம்னா இங்க சட்ட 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 சட்டன்னு உருண்டு போய் அது பாட்டுக்கு காங்கிரீட்ல அடிக்கும், காங்கிரீட் காயமாகும். காங்கிரீட் வந்துட்டு ஆக்சுவலாக காயம் ஆகக்கூடாது. அதுக்காக வேண்டியது இந்த வேலை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக நான் வந்துட்டு அன்னூர் ஐடிஐன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிடியூட்டை வந்துட்டு நான் கான்டாக்ட் பண்ணி பேசினேங்க. அவரு நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாப்புல. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுத்து என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு தரேங்க. ஆக்சுவலாக ஹைட்ராலிக் லைசன்ஸை பற்றி சொல்லியிருந்தாப்புல. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பல டீட்டெயில்ஸ் எல்லாம் நானும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் போய் தெரிஞ்சுக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது தெரிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலோட ஒரு வீடியோ வந்துட்டு கன்ஃபார்மாக தரேங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமை வந்துட்டு எருமையை விட பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தள்ளும் போகுது. பட் ஆனால் காங்கிரீட்டில் வந்துட்டு பட்டும் பட்டும் படாமல் இல்லை, படாமல் போகுது பாருங்க. அதுதான் மேட்ரு. எதிர்காத்து அடிக்கிறீங்க, அதனால வந்துட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓகேங்க, பசங்க வந்துட்டு கிராஸ் பண்ணி போய்க்கிறேன்னு சொல்லி நம்மகிட்ட சொன்னாங்க. சரிங்க ஓகேங்க பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு.
ஆக்சுவலாக முன்னாடி வந்துட்டு தண்ணி வந்துட்டு இறக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தண்ணி லாரி வந்தது பார்த்தீங்களா, அது இறக்குனதுக்கு பிறகு தான் நம்ம வந்துட்டு உள்ளே போய் மறுபடியும் ஃப்ரண்ட் பக்கெட்டில் அள்ளிட்டு வந்து கொட்டி அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி உள்ளே போடணும். ஆக்சுவலாக இது வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேக்கு வந்துட்டு தெரியுங்க. ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி போடுவேன். ஏன்னா கல் நம்ம பக்கெட்டில் எந்த இடத்துல உழுவுதோ, அதாவது எந்த இடத்துல வந்துட்டு மாட்டுதோ அதுக்கேற்ற மாதிரி பக்கெட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த கீழே வந்துட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு கீழே எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியும் ஒவ்வொரு பக்கெட்லேயும் ஒவ்வொரு நேக்கு இருக்குதுங்க. அதனால் வந்துட்டு கூட இருந்து கற்றுக்கணும். அதுதான் இதில் வந்துட்டு மெயினான மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, முதல்ல போட்ட மாதிரி இப்போது இல்லை, அந்த சைடு ஹை நல்லா அகலமாக விலாசமாக போக வேண்டியது, அதற்காக வேண்டிட்டு கொஞ்சம் தள்ளி போட்டோம். இப்போ மண்ணு வந்துட்டு இங்கே நம்ம வண்டிக்கு பக்கத்தில் வந்துருச்சு. இப்போதான் ஆஹா டியூபு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பின்னாடி கட்டிட்டு இருக்கிறாங்க. கட்டி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு தண்ணி ஊற்றுவாங்க லாரியில். இப்போ இந்த கல்லை வந்துட்டு ஆப்பு தள்ளி விட்டோம்னா உருண்டு ஓடி போயிடும். அதனால் என்ன பண்ண போகிறோம்னா இந்த எண்டில் கொண்டு வந்துட்டு நம்ம பக்கெட்டுக்கு வாகா இருக்கிற மாதிரி வச்சு அதுக்கப்புறம் பொறுமையாக அப்படி உருட்டி விட்டு அப்படியே மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக அப்படியே தள்ளி கொண்டு போய் வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கல் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு காலமெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளும் நம்ம பங்குக்கு வந்துட்டு கவனமாக நம்மளோட வேலையை சிறப்பாக செய்யணும். வெறும் மண்ணாக இருந்ததுன்னா அப்படியே சர சரன்னு டோசிங் பண்ணிட்டு, அதாவது ஸ்விங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை ஃப்ரண்ட் பைக்கில் கூட கொண்டு வந்து போடலாம். பட் ஆனால் இது வந்துட்டு கல் இடையில கலந்துருக்கிறதுனால அதை அப்படி பண்ண முடியாது. ஓகே, ஓரளவுக்கு வந்துட்டு கல்லெல்லாம் தள்ளி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு ஸ்விங் பண்ண போகிறோம். இங்கிட்டு ஒரு பெரிய கல் இருக்குது, இந்த கல் சேர்த்து எடுத்து போட்டுருவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வெறும் கல் மட்டும் மண் இல்லாமல் எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றின ஒரு வீடியோவும், ஒரு வீடியோவில் நாலஞ்சு வீடியோ இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில இடத்துல வெறும் கருங்கல்ல மட்டும் மண் இல்லாமல் எடுத்து லோடு போட வேண்டியது வரும், டிராக்டருக்கோ டிப்பருக்கோ அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை பற்றின உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணிக்கலாம்.
லைட்டாக இது பண்ணி விட முடியுமா? கலந்து விட முடியுமா?
ஆ சரிங்க.
இல்லை, நெத்தியில் கேமரா வரும். ரெக்கார்ட் ஆகுதா இல்லை?
அப்பப்போ ரெக்கார்டாகவும் இல்லை கத்து.
கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி விடுவாங்க.
சரிங்க சார். ஓகேங்க. நம்ம இன்ஜினியர் ஷாப்பு வந்துட்டு சொல்லிட்டாப்லோ அவருக்கு அந்த க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கன்சல்டேஷன் சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு கிளச்சி விடணும். நம்ம இப்போ அதுக்காக தான் போக போகிறோம். அவ்வளோதான். இதை வந்துட்டு முடிக்க போகிறோம். மண்ணெல்லாம் அப்படியே வெறும் கீழே மட்டும் ஃபுல்லு கல், மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மண். அதனால் அவ்வளோதான், முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஹைப்பு மறந்துடாதீங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பத்து சுதந்திரமா அப்படி விட்டுங்க.